விஷ்ணுவை மனதார விரும்புகிறவர்களுக்கு இந்த கதை ரொம்ப பிடிக்கும். ஏனென்றால் இது ஒரு போர்க்கதை அல்ல. விஷ்ணு வாளெடுத்து வெட்டிய கதை அல்ல. அவர் அமைதியாக இருந்து உலகத்தையே காத்த ஒரு தருணத்தின் கதை. பிரகலாதனை காப்பதற்காக நரசிம்மராக வெளிப்பட்ட விஷ்ணுவை பிடித்தவர்களுக்கும், கஜேந்திரன் அழைத்த ஒரே நொடியில் காக்க வந்த விஷ்ணுவை நம்புகிறவர்களுக்கும் இந்த கதை மனசுக்குள் ஆழமாக இறங்கும். இது அசுரனை அழித்த கதையல்ல, அகந்தையை கரைத்த கதை. வாருங்கள், நாமும் அந்த கதையோடு இணையலாம். புராண காலம். பூமியில் இன்னும் தர்மம் முழுமையாக அழியவில்லை. ஆனால் அசுரர்கள் அறிவோடு அகங்காரத்தையும் வளர்ந்து கொண்டிருந்த காலம். அந்த காலத்தில் பிறந்தவன் காலநாசன் என்ற அசுரன். அவன் சாதாரண அசுரன் இல்லை. அவன் யுத்தம் செய்வதை விட சிந்திப்பதில் ஆபத்தானவன். தேவர்கள் பலவீனமாயிருப்பதற்குக் காரணம் அவர்கள் காலத்துக்கு உட்பட்டவர்கள். நான் காலத்தையே என் வசப்படுத்தினால் யாராலும் என்னை அழிக்க முடியாது. இந்த எண்ணமே அவனை தவத்திற்கு இழுத்தது. அவன் காட்டுக்குள் போகவில்லை, மலையில் ஏறவுமில்லை. அவன் நேராக சூரியன் தகிக்கும் மணல்வெளியில் நின்று தவம் தொடங்கினான். பகலில் சூரியனை நோக்கி நின்றான். இரவில் தீயைச் சுற்றி நின்றான். உணவில்லை, நீரில்லை. ஒரே உச்சரிப்பு: காலம், காலம், காலம். ஆயிரம் ஆண்டுகள் கழிந்தன. அவனின் உடல் காய்ந்தது. ஆனால் மனம் கல் போல கடினமானது. அவன் தவத்தின் விளைவு என்ன? ஒருநாள் சூரியன் தாமதமாக உதித்தது. ஒருநாள் சந்திரன் முழுமையாக மறைந்தது. மனிதர்களுக்கு வயது கூடுவது தடைபட்டது. சிலர் ஒரே நாளில் முதிர்ந்தார்கள். உலகம் குழம்பியது. இந்த மாற்றம் தேவர்களைக் கூட அச்சுறுத்தியது. இந்திரன் சொன்னான், தேவர்கள் காலம் தப்பினால் தேவர்களின் பதவியும் தப்பும். அனைவரும் பிரம்மாவை அடைந்தார்கள். பிரம்மா தவத்தை நிறுத்த வரவேண்டிய சூழல் வந்தது. காலநாசன் முன் பிரம்மா தோன்றினார். என்ன வேண்டும் என்றார். காலநாசன் சொன்னான், நான் காலத்துக்கு அப்பாற்பட்டவனாக வேண்டும். எனக்கு முதுமை வேண்டாம், மரணம் வேண்டாம், நேரம் எனக்கு கட்டுப்பட வேண்டும்.
பிரம்மா கண்களை மூடினார். நீ காலத்தை ஆள முடியாது, ஆனால் காலம் உன்னை நேரடியாக அழிக்காது என்று வரம் கொடுத்தார். அசுரன் மகிழ்ந்தான். அவன் அந்த வார்த்தையின் ஆழத்தை புரிந்து கொள்ளவில்லை. வரம் கிடைத்ததும் அவன் பூமிக்கு வந்தான். அவன் செய்த வேலைகள்: குழந்தைகள் பிறந்தவுடன் பெரியவர்களாக மாறினார்கள். முதியவர்கள் குழந்தை போல சுருங்கினார்கள். அரசர்கள் ஒரே நாளில் பல ஆண்டுகள் ஆட்சி செய்தார்கள். தர்மம் குழம்பியது. யாகங்கள் பலன் இழந்தன. மக்கள் அழுதார்கள். காலமே நம்மை தண்டிக்கிறதே. இந்த எல்லாவற்றையும் விஷ்ணு பார்த்து கொண்டிருந்தார். அவர் உடனே ஆயுதம் எடுக்கவில்லை. ஏனென்றால் அசுரனின் அகங்காரம் முழுமையாக வெளிப்பட வேண்டும். அசுரன் வைகுண்டத்தை நோக்கி சவால் விட்டான். விஷ்ணு, நீயே காலத்தை காக்கிறாயென்றால் என்னை தடுக்கவா.
விஷ்ணு வந்தார். ஆனால் யுத்தக் கோலத்தில் இல்லை, ஒரு சாதாரண துறவி போல. அசுரன் சிரித்தான். இவன்தான் விஷ்ணுவா? விஷ்ணு கேட்டார், நீ காலத்தை வென்றதாக நினைக்கிறாயா? அசுரன் சொன்னான், ஆம். விஷ்ணு சிரித்தார். விஷ்ணு சுதர்சன சக்கரத்தை சுழற்றினார். ஆனால் அது அசுரனை தாக்கவில்லை. அந்த சக்கரம் காலத்தின் ஓட்டத்தை வேகப்படுத்தியது. ஒரு நொடி அசுரனுக்கு பத்து ஆண்டுகள். ஒரு நிமிடம் நூறு ஆண்டுகள். அவன் உடல் நடுங்கியது. அவன் நினைத்த காலம் அவனை துரத்தியது. அசுரன் விழுந்தான். நான் காலத்தை வெல்ல நினைத்தேன், ஆனால் காலமே உன் சேவகர் என்று எனக்கு தெரியாமல் போய்விட்டது என்றான். அப்போது விஷ்ணு சொன்னார், அகங்காரம் இருந்தவரை நான் உன்னை அழிக்கவில்லை. இப்போது நீ சரணடைந்ததால் உன் அகந்தையே உன்னை விட்டுச் செல்கிறது. முடிவு. விஷ்ணு அசுரனை சுதர்சனத்தில் இணைத்தார். அவன் மரணமடையவில்லை. அவன் காலத்தில் கரைந்தான். உலகம் சீரானது. மக்கள் உணர்ந்தார்கள், விஷ்ணு யுத்தம் செய்யவில்லை, அவர் உண்மையை எடுத்துக் காட்டினார். காலத்தை வெல்ல நினைப்பவன் அழிவான். காலத்தோடு தர்மமாக நடப்பவன் காக்கப்படுவான். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல கதையில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.